எத்தனை ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஸ்நாக்ஸையும் அப்பப்போ ட்ரை பண்ணணும். ஸோ அந்த விதத்தில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிற இந்த javarisi urundai ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த சம்மருக்கு. உடல் சூட்டை தணித்து அதே சமயத்தில் வயிற்றில் இருக்கிற புண்ணையும் சரிப்படுத்தக்கூடிய இந்த ரெசிபி குறிப்பாக குழந்தைகளுக்கு நல்ல முறையில் வெயிட் போடும். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to AVD Kitchen. ரெசிபிக்காக 1.5 கப் அளவு மாவு javarisi எடுத்திருக்கேன். இந்த கப் வந்து 200 ml cup. தூசியை நீக்கிட்டு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1.5 கப் சவரிசிக்கு 1.5 கப் அளவு நல்லா ஹாட் வாட்டரை இதே மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் பவுடர் சால்ட்டை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். தண்ணீர் நல்லா சூடாக இருந்தால் சீக்கிரமே javarisi நல்லாவே ஊறி உங்களுக்கு ஸ்மாஷ் ஆக ஈஸியாக இருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறிடுக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு தண்ணீர் இருக்குது. இப்போ மறுபடியும் மிக்ஸ் பண்ணி இதை கம்ப்ளீட்டாக இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விடணும். அப்பப்போ இடையில இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். சரியான அளவு தண்ணீர் ப்ளஸ் வந்து நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி கிடைக்கும். டோட்டலாக 1 ஹவர் ஊற வச்சுருக்கோம். இதே மாதிரி ஸ்மாஷரை யூஸ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். இந்த javarisi urundai அவ்வளோ ஹெல்த்தி, சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா உருட்டை வரணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவும் சவரிசியும் கலந்த மாதிரி இருக்கணும். தட்டி பார்த்தா இதே மாதிரி ஒன்று போல் தட்ட வரணும். பாருங்கள், நல்லாவே உருண்டை உருட்டை வருது. இப்போ javarisi ready ஆயிடுச்சு. javarisi உருண்டைக்கு ஸ்டஃபிங்காக அரை மூடி ஃப்ரெஷ்ஷான தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையுடைய அளவை கூட குறைய சேர்த்துக்கோங்க. எனக்கு 1/4 கப் ப்ளஸ் 1 டீஸ்பூன் தேவைப்பட்டது. இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போது javarisi ஸ்டஃபிங் கூடவே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். javarisi urundai பிடிக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி இட்லி தட்டில் சுத்தமான காட்டன் கிளாத்தை தண்ணியில் நனைச்சி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணீரில் கையை நனைச்சிட்டு ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு javarisi பால்ஸை எடுத்துக்கலாம். கையிலையும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம், பட் தண்ணீர் உங்களுக்கு போதும், கரெக்டாக இருக்கும். ஸ்டஃபிங் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் உங்களுக்கு ஈஸியாக பழகிடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட இதே மாதிரி javarisi எடுத்து அங்கங்கே பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி அழகாக பால்ஸ் மேக் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு javarisi அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ரெசிபி பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக ரெடி பண்ணி இட்லி தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னொரு பால் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். தண்ணீர் மட்டும் கொஞ்சம் அளவாக யூஸ் பண்ணால் போதும். கரெக்டாக ரொம்ப ஈஸியாக இந்த பால்ஸ் மேக் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண கப் வந்து 200 ml cup, 1.5 cup எடுத்திருக்கேன். இந்த குவான்டிட்டிக்கு எனக்கு சரியாக 8 பால்ஸ் ஈவனாக கிடச்சது. ஸ்டஃபிங்கும் கரெக்டாக இருந்தது, எதுவுமே மீதமாகலை. இந்த உருண்டை பிடிக்கும் போதே ஆல்ரெடி தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க விட்டேன். பாருங்கள், தண்ணீர் கொதிச்சிருச்சு. இப்போது சவரிசி பால்ஸை வச்சு லோ டு மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷம் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகட்டும். இப்போது இந்த ரெசிபிக்காக தேங்காய் பால் தேவைப்படும். அரைமுடி தேங்காயை கட் பண்ணி போட்டு கூட 4 ஏலக்காயும் சேர்த்து தண்ணீர் சேர்த்து திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்தில் நல்லா கண்ணாடி பதத்துக்கு சவ்வரிசி பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே 5 நிமிஷம் விட்டுடுங்க, கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது, அதனால சின்ன கிண்ணம் யூஸ் பண்ணி இந்த சவரிசி பால்ஸை எடுத்துக்கிறேன். குட்டீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக, அதனால தான் நான் வேகமாக எடுக்கிறேன். இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுங்க. அவ்வளோதான். இப்போ இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றி சர்வ் பண்ணலாம். இது சாப்பிடும்போதே சவ்வரிசி பால்ஸ் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் நல்ல ஒரு ஸ்வீட்னஸ், வெளியே இருக்க தேங்காய் பால் நல்ல ஒரு மணமாக இருந்தது. இது சாப்பிடும் போதே ஒரு கம்ப்ளீட்டான திருப்தியான ஃபீல் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் மந்த்லி ட்வைஸாவது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.